நல்லா நிறைய நாள் அல்சரை வச்சிருந்தீங்க அப்படின்னா தான் அந்த வயிற்றுலயே நம்மளுக்கு புண்ணாகி அந்த வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய புண்ணு வந்து நம்மளுக்கு அழுகி போய் அழுகி போய் கிடக்கும் அந்த இடத்துல. அதுலதான் நம்மளுக்கு பாக்டீரியா நம்மளுக்கு வந்து வளர்ந்து போயிருக்கும். அழுகுன இடத்துலதான் அந்த பாக்டீரியா வந்து நிறைய வளர்ந்து வர ஆரம்பிக்கும். சரியா? புண்ணே அப்படியே ஒரு ஸ்டேஜ் மாறி போயிருக்கும். நாள் பட அல்சர் வச்சிருந்தீங்கன்னா இது மாதிரி H pylori இன்ஃபெக்ஷனா நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிடும். அது அப்படி இருக்கிறப்போ பசிக்காது, சாப்பாடு எடுத்துக்காது, சில பேத்துக்கு வாமிட்டா வரும், இருக்க இருக்க ஒல்லி ஆயிட்டே போவாங்க, ரத்தம் கூட ஊறி வராது, அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போயிரும். டைஜஷனே ப்ராப்பரா ஆகாத அளவுக்கு போயிரும். இப்ப ஏதாவது நீங்க ஆன்டிபயோட்டிக்ஸ் ஏதாவது ஒண்ணு எடுத்து அப்படி பண்ணிட்டு இருக்கிறதுனால ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான். சோ அது வந்து நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கோங்க. எப்பயுமே ஆர்டிபிஷியலா கெமிக்கலா ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுக்கிறப்போ அது உங்களுக்கு கியூரும் கொடுக்காது. எடுத்துக்கிட்டே இருக்கிறப்போ ஏதோ ஒரு பெட்டரா இருக்க மாதிரி தெரியும். ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து பிரச்சனை அதிகமாக ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் அது நம்மளுக்கு ஒரு அன்ஈஸியா நம்மளுக்கு இருந்துட்டே இருக்கும். அதுல இருந்து ஒரு தீர்வு கிடைச்ச மாதிரியே நம்மளுக்கு இருக்காது. எந்நேரமும் பொழுதன்னைக்கும் அதுக்கு மருந்து எடுத்துட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு அவஸ்தையா இருக்க மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும். சோ அதை ஸ்டாப் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். ஸ்டாப் பண்ணிட்டு நேச்சுரலா ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைய இருக்கு, அது எடுத்துக்கலாம். எப்படினாலும் இந்த ஹெலிகோபாக்டர் பைலோரி இன்ஃபெக்ஷன்ஸ் அழிக்கிறதுக்கு வந்து ஒரு நேச்சுரலான ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து நம்மளுக்கு தேவைப்படுதா செய்யும். அதுக்கு வந்து நம்ம மஞ்சள் வந்து எடுத்துக்கலாம். மஞ்சள்ல இருக்கக்கூடிய அந்த கர்க்யூமின் சொல்லக்கூடிய அந்த காம்பவுண்ட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் எல்லாத்தையும் நம்மளுக்கு நல்லா அழிச்சு நம்மளுக்கு நல்லா வெளியேற்றி கொடுக்கும். நல்லா இம்யூன் பவரையும் நம்மளுக்கு நல்லா டெவலப் பண்ணி கொடுக்கும். அந்த இம்யூன் பவரையும் நம்மளுக்கு வந்து அந்த பாக்டீரியாஸ் நம்மளுக்கு நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அந்த H pylori bacterial கவுண்ட்டும் நம்மளுக்கு நல்லா ரெடியூஸ் ஆகுறது நம்மளுக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். சரியா? டெய்லியும் நைட் படுக்க போறப்போ ஒரு ஹாட் வாட்டர் கொஞ்சமா ஒரு இலவெதுப்பான சுடுதண்ணியில வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு இல்லாட்டி கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் டெய்லி ரெகுலரா போட்டு குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பா அந்த H pylori infections இருக்கக்கூடியவங்க வந்து கீழா நெல்லியும் கரிசலாங்கண்ணியும் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. எப்படி கீழா நெல்லி வந்து லிவர்ல இருக்கக்கூடிய ஹெப்பாடைட்டிஸ் வைரஸ் இன்ஃபெக்ஷனை வந்து அழிக்குதோ அதே மாதிரி இந்த கீழா நெல்லி வந்து H pylori பாக்டீரியாவையும் அழிக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கு. சோ அதனாலதான் இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு நாங்க வந்து கண்டிப்பா லிவர் டானிக்ஸ் வந்து கொடுத்துருவோம் எங்களுடைய மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் வரவங்களுக்கு. அது பசியும் நல்லா இருக்கும், நல்லா நம்மளுக்கு வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாஸையும் நல்லா அழிச்சு நம்மளுக்கு வெளியேற்றி கொடுத்துரும். சரியா?
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.